தினமும் ஒரு பப்பாளி துண்டு. தினமும் ஒரு பப்பாளினா பப்பாளி மூலம் முழுசாக சாப்பிட வேண்டாங்க. அன்னாச்சி பழம். தினமும் அன்னாச்சி பழம் ஒரு துண்டு சாப்பிடுவதால் சாப்பிடும் பொழுது சாலட் சாப்பிட வேண்டும். முள்ளங்கி, கேரட்டு, காலையில் 10 தோப்புக்காரங்க, தோப்புக்கரணம். வாழ்க வையகம், செழிக்கட்டும் விவசாயம், சீர்படட்டும் நிர்வாகம், உலக மக்கள் முகங்களில் நிலவட்டும் புன்சிரிப்பு, வளர்க ஆன்மீகம், வாழ்க வாழ்வாங்கு. அனைவருக்கும் வணக்கம். சூரிய குளியல். தினமும் காலை சின்னவங்களாக இருந்தாங்கன்னா 2 நிமிஷம் சூரியனை நேரடியாக பார்க்க வேண்டும். பெரியவர்களாக இருந்தாங்கன்னா ஒரு 5 நிமிஷம் காலையில் சூரியனை பார்க்க வேண்டும். அதே மாதிரி மாலையில் சிறியவர்கள் 5 நிமிடம் சூரியனை பார்க்க வேண்டும், பெரியவர்கள் 10 நிமிடம் சூரியனை பார்க்க வேண்டும். இப்படி சூரியனை பார்க்கும் பொழுது சூரிய சக்தி கண்களுக்குள் புகுந்து உடலுக்கும் ஆரோக்கியத்தை கொடுக்கும், கண்களுக்கும் சக்தி கொடுக்கும். அடுத்தது, தினமும் ஒரு பப்பாளி துண்டு. தினமும் ஒரு பப்பாளினா பப்பாளி மூலம் முழுசாக சாப்பிட வேண்டாங்க. தினமும் ஒரு பப்பாளி துண்டு சாப்பிடுவதன் மூலியமாக கண்கள் குணமாகிறது. கண்ணாடி கழட்டணும்னு நினைக்கிறவங்க தினமும் ஒரு பப்பாளி பழத்தோட ஒரு துண்டு சாப்பிடுங்கள். கர்ப்பிணி பெண்கள் மட்டும் சாப்பிட வேண்டாம். அன்னாச்சி பழம். தினமும் அன்னாச்சி பழம் ஒரு துண்டு சாப்பிடுவதால் கண்கள் குணமாகிறது. இதையும் கர்ப்பிணி பெண்கள் சாப்பிட வேண்டாம். தினமும் ஒரு துண்டு அன்னாச்சி பழம் சாப்பிடுவதால் கண்ணாடியை கலட்ட முடியும். தினமும் நாவல் பழம் ஒரு பழம், தினமும் ஒரு நாவல் பழம் சாப்பிட்டால் கண்களுக்கு அது சக்தி கொடுக்கிறது, கண்ணாடியை கலட்ட முடியும். தினமும் ஒரு அரை டீஸ்பூன் முதல் ஒரு டீஸ்பூன் வரை, அரை முதல் ஒரு தேக்கரண்டின்னு சொல்லுவாங்க, டீஸ்பூன் வரை சுத்தமான செக்கு தேங்காய் எண்ணெயை குடிப்பதின் மூலியமாக கண்களுக்கு நாம் உள்ளுக்குள் நாம் சக்தி கொடுக்க முடியும். எனவே எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ தினமும் ஏதோ ஒரு நேரத்தில் ஒரு அரை முதல் ஒரு டீஸ்பூன் சுத்தமான செக்கு தேங்காய் எண்ணெய் குடித்து கண்களுக்கு சக்தி கொடுங்கள்.
அடுத்தது, பிரம்ம முகூர்த்தத்தில் சூரியன் உதிக்கிறதுக்கு ஒரு 1.5 மணி நேரம் முன்னால் எழுந்து யோகா, மூச்சு பயிற்சி, தியானம் இது போன்ற உங்களுக்கு தெரிந்த பயிற்சிகளை செய்யும் பொழுது அப்போ உங்கள் உடம்புக்கும் மனதுக்கும் புத்திக்கும் ஆறாவுக்கும் ஆன்மாவுக்கும் சக்தி கிடைப்பதின் மூலியமாக அந்த சக்தி உங்கள் கண்களுக்கு செல்லும். ஊறுகாய் அவாய்ட் பண்ணுங்க. ஊறுகாய் நிறைய சாப்பிட்டீங்கன்னா கண்ணு கெட்டு போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மைதாங்க. அதனால் ஊறுகாவை அளவாக பாருங்க. ஊறுகாய் மாதிரி சாப்பிட்ணும் அப்படிம்பாங்க இல்லைங்களா? என்னென்ன ஊறுகாய் மாதிரி பயன்படுத்துறியா அப்படின்னு கேட்பாங்க. கொஞ்சமாக எடுத்துக்கிட்டால் ஊறுகாய் அப்படிம்பாங்க. சில பேர் நிறைய ஊறுகாய் சாப்பிட்றீங்க, சாப்பிடுங்க. ஊறுகாய் சாப்பிட்றது தப்பு இல்லை. தரமான ஊறுகாய் சாப்பிடணும், அளவாக சாப்பிடணும், அது தப்பு இல்லை. தரமில்லாத ஊறுகாய் சாப்பிட்டாலும் கண்களில் நோய் வரும். அளவுக்கு அதிகமாக ஊறுகாய் எடுத்துக்கொண்டாலும் கண்களில் நோய் வரும். எனவே தரமான குவாலிட்டியான நீங்களே செஞ்ச ஊறுகாவை கொஞ்சமாக சாப்பிடுங்க. நார்த்தங்காய், எலுமிச்சங்காய், மாங்காய் இது அடிக்கடி சாப்பிட்றதன் மூலியமாக கண்களுக்கு சக்தி கிடைக்கிறது. நார்த்தங்காய், எலுமிச்சங்காய், மாங்காய் இது மூன்றுமே அதில் உள்ள சத்து பொருள்கள் கண்களுக்கு சத்து கொடுக்கிறது. அதே மாதிரி அப்பப்போ சாப்பிடும் பொழுது சாலட் சாப்பிட வேண்டும். எப்படி சாலட் அப்படின்னா, முள்ளங்கி, கேரட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி குட்டியாக கட் பண்ணி அதில் கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் எலுமிச்சம்பழம் போட்டு அப்பப்போ சாப்பிடும் பொழுது, அதுக்கு நடுவில் இந்த ஸ்நாக்ஸ்க்கு பொதுவாக சாலட் சாப்பிடும் பொழுது இந்த முள்ளங்கி, கேரட்டு, எலுமிச்சம்பழம், உப்பு இது நான்கும் கலந்த கலவை சாப்பிடும் பொழுது அது உடலுக்குள் புகுந்து அது ஜீரணமாகி இரத்தத்தில் கலந்து அது கண்களில் உள்ள செல்களுக்கு சக்தியாக போகிறது. எனவே முள்ளங்கி, கேரட், எலுமிச்சம்பழம், உப்பு கலந்த சாலட் சாப்பிடுங்கள். உங்கள் கண்களுக்கு சக்தியை அதிகரியுங்கள். இரவு நேரங்களில் தொலைபேசியை அதிகமாக பயன்படுத்துவதை நிறுத்துங்கள். பலருடைய கண்கள் கெட்டு போறதுக்கு ஒரே காரணம் அதிக நேரம் செல் பயன்படுத்துவது. குறிப்பாக இரவு நேரங்களில் நாம் செல்போனை பயன்படுத்தும் பொழுது நமக்கு கண்களில் குறைபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. எனவே முடிஞ்ச வரைக்குங்க இரவு நேரங்களில் செல்போன் பயன்படுத்துகிறத நிறுத்துறது மூலியமாகவே கண்ணு மட்டும் இல்லைங்க, மொத்தமாகவே நம்ம ஹாப்பியாக வாழலாம், ஆரோக்கியமாக வாழலாம். எது பண்ணுறதாலும் பகல்ல எல்லாத்தையும் முடிச்சிருங்க. இரவு நேரங்களில் தூங்குவதற்கு மட்டுமே பயன்படுத்துங்கள். முடிந்தவரை இரவு நேரங்களில் செல்போன் பயன்படுத்தாமல் இருப்பது நல்லது. ஏனென்றால் இரவில் செல்போன் பயன்படுத்தும் பொழுது கல்லீரல் கெட்டு போகும். நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க, கண்ணுக்கும் கல்லீரலுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. கண்ணுக்கும் கல்லீரலுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. கண்ணுடைய அவுட்டர் லைன் போட்டு பாருங்க.
லிவருடைய அவுட்டர் லைன் போட்டு பாருங்க, ரெண்டு ஒரே மாதிரி இருக்குங்க. ஆமாங்க, காதும் கிட்னியும் ஒரே மாதிரி இருக்கும், உதடும் மண்ணீரலும் ஒரே மாதிரி இருக்கும், மூக்கும் நுரையீரலும் ஒரே மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கான்செப்டில் கண்ணுக்கும் கல்லீரலுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. கல்லீரல் கெட்டு போனால் மட்டும்தான் கண்கள் கெட்டு போகும். எனவே இரவு நேரங்களில் நாம் செல்போன் பார்க்கும் பொழுது கல்லீரல் கெட்டு போக வாய்ப்பு இருக்கிறது. கல்லீரல் கெட்டு போகும் பொழுது கண்கள் கெட்டு போவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. எனவே இரவு நேரங்களில் செல்போன் பயன்படுத்துவதை குறைப்பதின் மூலியமாக, நிறுத்துவதின் மூலியமாக நாம் கண்களை ஒழுங்குபடுத்தலாம், கண்களை குணப்படுத்தலாம். அடுத்தது தசக்குப்பை 1 டீஸ்பூன். நான் சொல்றதெல்லாம் கடகட கடன்னு எழுதுங்க. தசக்குப்பை 1 டீஸ்பூன், 1 டம்ளர் தண்ணி, தேவையான அளவு பனங்கருப்பட்டி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை கலந்து நல்லா கொதிக்க வைக்கணும், சூடு பண்ணணும். தசக்குப்பை ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரையும் இல்லைன்னா பனங்கல்கண்டு பழங்கருப்பட்டி இந்த மாதிரி ஒன்று பொருளை கலந்து அதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு கலந்து இதை வடிகட்டி தினமும் மதியம் அல்லது மாலை நேரங்களில் குடிக்க வேண்டும். காலை நேரங்களில் குடிக்க வேண்டாம். மீண்டும் சொல்கிறேன், 1 டீஸ்பூன் தசக்குப்பை, இது வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்குங்க, தசக்குப்பைன்னு கேளுங்க. 1 டம்ளர் தண்ணியில் 1 டீஸ்பூன் தசக்குப்பை போட்டு கொதிக்க வச்சு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சு அதில் தேவையான அளவு நாட்டு சர்க்கரை இல்லைன்னா பனங்கருப்பட்டி போட்டு அதில் 1/4 ஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா கலந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி கொஞ்ச நேரம் சூடு பண்ணி அதை வடிகட்டி இதை காலையில் குடிக்கக்கூடாது, மதியம் அல்லது மாலையில் குடிக்கும் பொழுது இது கண்களுக்கு மருந்தாக செயல்படுகிறது. இது அப்பப்போ குடிக்கலாம். ஒரு கான்செப்ட் புரிஞ்சுக்குங்க. சில பேர் என்ன பண்ணுறீங்க, இந்த நோய்க்கு இந்த மருந்து குணமாகும்னு சொன்னா டெய்லி சாப்பிட ஆரம்பிச்சிடுறீங்க. அது என்ன ஆகுது தெரியுமா? அதிகமாயிரும். இதைத்தான் திருவள்ளுவர் மிகினும் குறையினும் நோய் செய்யும் அப்படின்ட்டு இருக்கிறாரு. ஒரு பொருள் உடம்புல கம்மியாக இருக்குது அப்படிங்கிறக்காக அதவே அதிகம் சாப்பிட்டீங்கன்னா அது நோய் பண்ணிடும். எப்பவுமே ஒரு வைத்தியம் பார்க்குறீங்க, ஒரு மூலிகை இதெல்லாம் சாப்பிட்றீங்கன்னா டெய்லி சாப்பிட்றதுன்னு சிலது இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எல்லாத்தையும் டெய்லி சாப்பிடக்கூடாது. இப்போ நிறைய கற்றுக்கிட்டோம். இப்போ இன்றைக்கி ஒன்று அதை நோட் பண்ணி, ஓகே திங்கக்கிழமை தசைக்கூப்பிட்டு சாப்பிட்டாச்சா, அடுத்த திங்கக்கிழமை சாப்பிட்ணும். என்ன செவ்வாய்க்கிழமைக்கு வேற ஒரு மருந்து இருக்கும். இப்படி டெய்லி வேறு வேறு மருந்துகள் வேறு வேறு மூலிகைகள் சாப்பிடும் பொழுது நம்ம உடம்புல எல்லா சத்தும் இருக்கும். ஒரே பொருளை சாப்பிடும் பொழுது அந்த சத்து அதிகமாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
காலையில் 10 தோப்புக்காரங்க, தோப்புக்கரணம். இடது கையில் வலது காலை காதை பிடிக்கிறது, வலது கையில் இடது காதை பிடிச்சிட்டு பாருங்கள், காதை பிடிச்சிக்கிட்டு உட்காந்து உட்காந்து எந்திரிக்கிறது. தினமும் 10 தோப்பு காரணம் போடுறதன் மூலியமாக கண்களுக்கு ஒளி கொடுக்க முடியும். அது எப்போ வேணாலும் போடலாம், இதுக்கு நேரங்காலம்லாம் கிடையாது. ஒரு நாளில் ஏதோ ஒரு நேரத்தில், குறிப்பாக காலையில், தினமும் காலை 10 தோப்பு காரணம் போடுவதின் மூலியமாக நாம் நமது கண்களுக்கு ஒளி ஊட்ட முடியும். நான் பேசும் அனைத்தும் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி இயற்கை வைத்தியர் ராஜா அவர்கள் எனக்கு கூறிய விஷயங்கள் என்பதை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். இப்படிக்கு healer baskar. இப்போ இருக்கிற நிலைமையில எந்த ஒரு வியாபாரமாக இருந்தாலும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இல்லாமல் அதை பொதுமக்களிடம் கொண்டு போய் சேர்க்கவே முடியாது. இப்பெல்லாம் ஒரு நியூஸ் பேப்பருக்கே டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தேவைப்படுது, ஒரு டிவி சேனல்ல வர சீரியலுக்கே டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தேவைப்படுதுங்க. பெரிய நடிகர் நடித்த ஒரு படத்தை ப்ரொமோட் பண்றதுக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தேவைப்படுது அப்படின்னா புரிஞ்சுக்குங்க இது எந்த அளவுக்கு இனிமேல் ரொம்ப முக்கியத்துவமா இருக்க போகுதுன்னு. எனவே நல்ல காரியம் செய்யும் பல நபர்கள் வியாபாரம் தெரியாமல் கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கீங்க. எனவே நல்ல காரியம் செய்யும் நபர்கள் அனைவரும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கற்றுக்கொண்டு நல்ல காரியத்தை உலக மக்களுக்கு சேர்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சுமார் 10 லட்சம் ரூபாய் செலவு செய்தாலும் கிடைக்காத அந்த விஷயங்களை உங்களுக்கு வெறும் 5000 ரூபாயில் கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வகுப்புக்கு கட்டணம் 5000 ரூபாய். இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். நீங்க இந்த வகுப்புல கலந்துக்கிட்டு உங்கள் வியாபாரத்தை மேலும் பல்மடங்கு அதிகரித்து லாபம் சம்பாதித்து நிம்மதியாக வாழுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வகுப்பு டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர் திரு சாய்ராஜ் அவர்கள். இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் digital business and digital marketing type பண்ணி சர்ச் பண்ணி அதில் நீங்கள் 5000 ரூபாய் பணம் கட்டினீங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க் வரும். அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். ஒர்த்து கிளாஸுங்க.